பருவ காலத்தில் சரியான மழை, புது வெள்ளம், குறைவில்லாத கொண்டாட்டம். ஆடித்திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். மிக்க மகிழ்ச்சி. நன்றாக ஓடும் நதி, நதியின் உபரி நீர் முதலில் ஏரிகளில், ஏரிகளிலிருந்து குளம் குட்டை என்பது நம்முடைய நீர் மேலாண்மை. செல்லும் இடமெல்லாம் செல்வத்தை சேர்க்கும் ஆறுகள். நிலத்தின் நீர்மட்டம் உயர உயர குடிகளின் வாழ்வு உயரும். எப்படி இருந்த நீர்நிலைகளை நாம் இப்போது எப்படி மாற்றி வைத்திருக்கிறோம்? ஆறுகளில் ரசாயன கழிவுகளை கொட்டி மணலை சுரண்டி சாக்கடையாக மாற்றி வைத்திருக்கிறோம். ஏரிகள் வீட்டு மனைகளாக மாற்றி விற்று வருகிறோம். அரசு அலுவலகங்கள், பேருந்து நிலையம் என பெரிதும் கட்டப்படுவது நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்தே. ஏரிகளையும் குளம் குட்டைகளையும் இணைக்கும் கால்வாய்களில் வீட்டுக் கழிவுகளும் பிளாஸ்டிக் குப்பைகளும் நிறைந்து வைத்திருக்கிறோம். நீராட நீர்நிலைகளுக்கு சென்று அதில் இன்னும் மக்காத பலவற்றையும் கலக்காது ஒதுங்கி நின்று நதி நன்றாக ஓடுவதை கவனித்து மகிழ்ச்சி அடைவதே நீர்நிலைகளை போற்றுதல் என நான் எண்ணுகிறேன்.